அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, என்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். சேனைகளின் கர்த்தர் நம் மகிமையின் ராஜா, இன்றும் நம்மோடு இருக்கும் இம்மானுவேலர். இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர், இம்மட்டும் இனிமேலும் எந்த நேசர். என்னுடையவர் என் அன்பு ரட்சகர், என்னுடையவர் என் ஆத்மநேசரே. அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். இயேசு அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர், மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். கல்வாரி மேட்டிலே கொல்கொதாவிலே நேசரத்தம் சிந்தியே என்னை மீட்டார். பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா, பாசத்தின் எல்லைதான் இயேசு ராஜா. என்னுடையவர் என் அன்பு ரட்சகர், என்னுடையவர் என் அன்பு ரட்சகர். அழகானவர், அருமையானவர், இனிமையானவர். இயேசு அழகானவர், அருமையானவர், இனிமையானவர், மகிமையானவர், மீட்பரானவர். இயேசு மகிமையானவர், மீட்பரானவர். அவர் இயேசு, இயேசு, இயேசு. அவர் இயேசு, இயேசு, இயேசு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர். ஹல்லேலூயா, ஆராதனை, ஆராதனை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ மகிமை தேவனே, ஹல்லேலூயா. ரபா லதனமா, மகத்துவமுள்ள தேவனே, நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே கொல்கொதாவிலே எங்களுக்காக ரத்தம் சிந்தி எங்களை மீட்டெடுத்தவரே, ஹல்லேலூயா. பரிசுத்த சேனை காவல் ஊழியத்தின் மூலமாக பாரத தேசத்தில் இருக்கிற ஜனங்களை உம்முடைய ரத்தத்தினால ஆண்டவர் மீட்டெடுக்க போகிற எங்கள் சேனையின் கர்த்தாவை உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய கல்வாரி அன்பு ஆண்டவரே பரிசுத்த சேனை காவல் ஊழியத்தை வெளிப்படுகிறதுக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம். ரீபா லாதானாமா ராகஷரபா லாதானாமா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. நீர் அழகானவர், இனிமையானவர், இன்பமானவர், மகிமையானவர். ஹல்லேலூயா. மகத்துவமானவர், ஆலோசனை ஆச்சரியம் உள்ளவர், செயலில் மகத்துவம் உள்ளவர். நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலவேளையில ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்முடைய கண்ணை வைத்து எங்களுக்கு ஆலோசனை சொல்ல போகிறவரே, ஹல்லேலூயா, ஆவிக்குரிய மன்னாவை நிரப்ப போகிறவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்முடைய கல்வாரி அன்பு ஆண்டவரே மிகவும் சிறப்பானது கர்த்தாவே, நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படி கல்வாரி அன்பை பரிசுத்த சேனைக்காக ஊழியத்திலே வெளிப்படுத்தும்படியாய், இந்த பாரத தேசத்திலே வெளிப்படுத்தும்படியாய் நீ கொடுத்த கிருபைகளுக்காக உம்மை துதிக்கிறோம். இந்த கால வேளைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே ஸ்தோத்திர செய்தி பகுதி ஆசீர்வதிங்க, செய்தி கொடுக்கிற தாச வல்லமை எடுத்து பயன்படுத்துங்க. நாம மேம்படும், எங்களோடு கூட பேசுங்கப்பா ஆண்டவரே. மோசேயோடு கூட பேசுகிற கர்த்தர் உம்முடைய வார்த்தையின் மூலமாக பேசுவீராக. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தொடர்ந்து ஆண்டவரே ஜெப வேலை பகுதி ஆண்டவரே ஆசீர்வதித்தார், பெரிய காரியங்கள் செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் இருக்கிற பிதாவே, ஆமென்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். இம்மானுவேல் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தைக்காய் கர்த்தருக்கு ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நம்ம மத்தியில் இருக்கிற விட்டல் ஜெய்சிங் ஐயா அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை கொடுப்பார்.
கர்த்தருடைய ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலை நேரத்திலே தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வசனம் ரோமர் 7ஆம் அதிகாரம் 24வது வசனம். நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்திலிருந்து யார் என்னை விடுதலை ஆக்குவார் என்று சொல்லி பவுலப்போஸ்தலன் தன்னுடைய நிருபத்திலே எழுதுகிற காரியத்தை பார்க்கிறோம். நிர்பந்தமான மனுஷன் என்று சொல்லும்போது அவரை குறித்து பார்க்கும்போது கமாலியேலின் பாதத்திலே கல்வி கற்ற ஒரு பெரிய படிப்பாளி, பெரிய ஐஸ்வர்யவான். ஆனால் எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரை ஊழியத்தை செய்யும்படியாக அவர் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரமாக காணப்பட்டார். யூத மார்க்கத்தில் இருக்கும்போது ஜனங்களை துன்பப்படுத்தக்கூடிய விதமாக அந்த விதமாக மார்க்க வைராக்கியத்திலே அவர் ஊறி போயிருந்தார். அப்படி இருந்தாலும் கூட அவர் தாயின் கர்ப்பத்திலிருந்து பிரித்து எடுக்கப்பட்ட ஒரு சூழ்நிலையின் காரணமாக என் நாமத்தின் நிமித்தம் அவர் எவ்வளவு பாடுபட வேண்டும் என்பதை அவனுக்கு அறிவிப்பேன் சொல்லி காட்ட வைக்கிறோம். அது உலகத்தோட்டத்துக்கு முன்பதாக முன்குறிக்கப்பட்டபடியினாலே அந்த மனுஷன் கடைசி வரைக்கும் ஆண்டுக்காக வைராக்கியமாக நின்ற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் சொல்கிறார், நிர்பந்தமான மனுஷன் நான் என்று சொல்லி தன்னுடைய நிலைமையை குறித்து பேசுகிறார். காரணம் என்னவென்றால் அவர் ஒரு சீர் பாய்ந்த ஒரு மனுஷனாகவும் ஒரு வைராக்கியத்தின் நிமித்தமாக ஸ்திரீகளையும் புருஷர்களையும் அடித்து துன்புறுத்தி சிறைச்சாலையிலே போடுகிற ஒரு மனுஷனாகவும் காணப்பட்ட ஒரு துஷ்டமான மனுஷனாக காணப்பட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அதுபோல அவருடைய நிருபத்தில் சொல்லும்போது, முன்னே நான் தூஷிக்கிறவனாகவும் துன்பப்படுத்துகிறவன் இருந்தேன் என்று சொல்லி காட்ட பார்க்கிறோம். ஆனால் செய்த நபர்களுக்கு பாவங்களுக்கு கண்டிப்பாக தண்டனை உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர் சொல்லுகிறார், நிர்பந்தமான மனுஷன் நான் என்று சொல்கிறார். அதே சமயத்திலே யார் இந்த மரண சரத்திலிருந்து என்னை விடுதலை ஆக்குவார்? அப்படியானால் இந்த உலகில் யாருமே விடுதலையாக்க முடியாத ஒரு சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து தன்னுடைய தயவு நிமித்தமாக அன்பின் நிமித்தமாக ஒவ்வொருவரையும் விடுதலையாக்க முடியும். காரணம் என்னவென்றால், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லி அந்த வாழ்க்கையில பார்க்கிறோம். அதுபோல ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லி பார்க்கிறோம். விடுதலை இல்லாத சூழ்நிலையிலே இந்த மனுஷன் யார் இந்த மரணத்திலிருந்து என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி அப்படியாக தன்னுடைய நிலைமையை பார்த்து அவர் மனஸ்தாபப்பட்டு சொல்கிற காரியத்தை பார்க்கிறோம். யாருமே விடுதலையாக்க முடியாத சூழ்நிலையிலே இந்த உலகத்திலே பலவிதமான சிக்கல்களிலே போராட்டங்களிலே சிக்கி தவிக்கிற ஒவ்வொருவரையும் தேவன் கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். எவிடத்திலிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு மனுஷனுடைய கஷ்டங்கள் தெரியும், பாடுகள் தெரியும். ஆனால் அதற்கு முன்பதாக அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சுமந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். விதமாக அவர் அந்த விதமான காரியங்களை சகித்திருக்கு. அப்படின்னாலே அவருடைய பிள்ளைகளுக்கும் போராட்டம் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு. அவர் மனதினாலே அவர் அவர் சிறையாக்கி சொல்லுகிற காரியத்தை குறித்து அதுக்கு முன்பதாக உள்ள காரியத்தை பார்க்கும்போது, என் மனதின் பிரமாணத்துக்கு விரோதமாக போராடுகிற வேறொரு பிரமாணத்தை என் அவயவங்களில் இருக்க கண்டேன். அது என் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கும் என்னை சிறையாக்கி கொள்கிறது என்று சொல்லி பாவத்துக்கு உரிய காரியத்தை குறித்து பேசுகிறார். ஆனால் பாவிகளை ரட்சிக்க முடியாதான் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். அதுக்கு முன்பாக அவருடைய காரியங்களை பார்க்கும்போது எல்லாரும் ஏகமாய் பாவம் செய்து கெட்டு போனார்கள் என்று சொல்லி மனுக்குலத்தை குறித்து பார்க்கிறோம். இப்படி மனுக்குலத்திலே எல்லாரும் கெட்டு போனார்கள் என்கிறார். அவருடைய அன்பு நிமித்தமாக பிதாவாகிய தேவன் அவருடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை கொண்டு இவ்வளவாய் உலகத்தை அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி மனுஷன் மேல் உள்ள அன்பு நிமித்தமாக குமாரனை இந்த உலகத்தில் திருத்தத்தில் இரண்டாவது நபராக இருக்கக்கூடிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை அனுப்பி வைத்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் நமக்காக ரத்தம் சிந்தியிருக்கிறார், ஜீவனை கொடுத்திருக்கிறார். ஜீவாதிபதியாக அவர் இன்றைக்கும் உலகத்திலே வீற்றிருக்கிற ஒரு காட்சியை பார்க்கிறோம். உலகத்திலும் அவருடைய ஊழியம் இருக்கிறது. உலகத்தின் முடிபந்த சகல நாட்களில் உங்களுடைய கூட இருக்கிறேன்னு சொல்லி ஒவ்வொரு உற்சாகப்படுத்தி ஊழிய பாதையிலே நடத்தி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, பிதாவின் வலது பாரத்திலும் நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார் ஒரு காட்சி பார்க்கிறோம். பரலோகத்திலும் பூமியிலும் இந்த ஊழியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறபடினாலே அப்போ இந்த விதமான காரியத்திலிருந்து யார் என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லி அவர்கள் தன்னுடைய மனக்குறைகளை சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஆனால் ஒரு மனுஷனை பாவ காரியங்களிலிருந்து விடுதலையாக்க வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்து தோற்றத்துக்கு முன்பாக முன்குறிக்கப்பட்ட ஆத்மாக்களை அவர் கிருபையாக ரட்சிக்கிற ஒரு காட்சி பார்க்கிறோம். இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பார்க்கும்போது இது நம்மளால் செய்ய முடியாத ஒரு காரியம். நம்மை நாமே ரட்சித்துக் கொள்ள முடியாது, இன்னொரு மனுஷனும் நமக்கு உதவி செய்ய முடியாது. ஆனால் இந்த உலகத்தை அண்ட சாகசத்தை அத்தனையும் படைத்த தேவன் எப்படி மனுஷனை படைத்தாரோ அதே மாதிரி மனுஷனுடைய வந்து மனுஷனுக்காக பாடுபடும்படியாக உலகத்தில் வந்தவர். அவர் ஒரு மனுஷனை விடுதலையாக்க முடியும் என்றால் அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. லூக்கா 1:37 படிக்கிறோம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. ஆனால் இந்த உலகத்தில் நாம் விசுவாசிக்கும் போது என்னை அவர் விடுதலையாக்க முடியும். அந்த விடுதலையாக்கும் போது இந்த விடுதலையை யாரும் தர முடியாது. இந்த ஒரு நிர்பந்தமான நிலைமையிலிருந்து என்னை விடுதலையாக்கக்கூடிய ஒரு தெய்வம் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். என்றால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் 2வது வசனத்தை வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டேன் என்று சொல்லி அவர் ஒரு வெற்றி முழக்கம் முடிக்கிற ஒரு காட்சி பார்க்கிறோம். சந்தோஷமாக உற்சாகமாக நிர்பந்தமான மனுஷன் என்று சொல்லக்கூடிய மனுஷன் கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டேன் என்று சொல்லி அவர் கம்பீரமாக முழங்குகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். பாவத்திலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுதலையாக்க வேண்டும் என்றால் அவருடைய அன்பின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு அவருடைய வழியிலே கடந்து வரும்போது நிச்சயமாக ஒரு மனம் திரும்புதலை கட்டளையை தேவனாகிறார். அந்த மனமாற்றம் அவராலே உண்டாகக்கூடியதாக இருக்கிறதுனாலே அவருடைய வசனங்கள் மூலமாக சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு சுவிசேஷத்தின் மூலமாக அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் போது ஒரு மனுஷனுக்கு விடுதலை அளிக்கிற தேவனாயிருக்கிறார். என்றால் இந்த உலகத்தை நாம் பார்க்கும்போது உலக காரியங்கள் வித்தியாசமாக இருக்கிறது. உலகம் தன்னுடையதை சிநேகிக்கும், ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை பாய்க்கக்கூடியதாக இருக்கிறது. உலக சிநேகம் தேவனுக்கு விரோதமான பகை என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ உலகத்தில் உள்ளவர்கள் மற்றவர்கள் பகைத்தால் ஆச்சரியப்படாதீர்கள், அது உங்களை பகைப்பதற்கு முன்பதாக என்னை பகைத்தது என்று சொல்லி சொல்கிற காலத்தை பார்க்கிறோம். அப்போ உலகத்தோடு ஒட்டி போக முடியாது, உலகத்தோடு ஒட்டி வாழ முடியாது. உலகத்துக்கு நாம் எதிரானவர்கள். உலக காரியங்களை விட்டு, மாம்சமான காரியங்களை விட்டு, பிசாசின் கிரியைகளெல்லாம் ஒழித்து விட்டு தேவனிடத்தில் வரும்போது முழுமையாக மனந்திருந்து அவர் ஏற்றுக்கொள்ளும் போது, அவருடைய பிள்ளைகளாக காணப்படும் போது அவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராகிறார். காரணம் என்னவென்றால் நம்முடைய முடியாமையிலே அவர் நமக்காக வாக்குடங்காத பெருமை சொல்லோடு நமக்காக ஜெபிக்கிறார்.
அந்த ஜெபத்தின் மூலமாக விடுதலை உண்டு. அவருடைய வாக்குத்தத்தங்கள் மூலமாக, வசனங்கள் மூலமாக, அவரை விசுவாசிக்கிற விசுவாசத்தின் மூலமாக நம்மை தேவன் விடுதலையாக்குகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்திலிருந்து விடுதலை ஆக்கிட்டேன் என்று சொல்லி பார்க்கிறோம். விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றால் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது, அவருக்காக நாம் கிரியை செய்கிறவர்களாக காணப்படும் போது, அவருடைய வார்த்தைகளை சத்தியத்தை சத்தியப்படி உணர்ந்து கொள்ளும் போது நிச்சயமாக நம்மை விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். எல்லாருக்கும் போராட்டம் உண்டு, கஷ்டங்கள் உண்டு, உத்தரங்கள் உண்டு. அவை இந்த கிறிஸ்தவ வாழ்க்கை சுகபோகமான வாழ்க்கை அல்ல, பஞ்சுமத்தை அல்ல. அப்படியானால் அவருக்கு எப்படி ஒரு சிலுவை கொடுக்கப்பட்டு சிலுவையில் அறைந்தாரோ, அதுபோல தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு அனுதினம் பின்பற்றுகிறவன் என் சிஷியனாயிருப்பான் சொல்லி பார்க்கும்போது அவர் சீஷர்கள் அத்தனை பேரும் பாடுகளை அனுபவித்தார்கள். அவர்களுக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டது. வாளால் அறுப்புண்டார்கள், சிலரை சிலையில் அறைந்தார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த யோவான் மட்டும்தான் எண்ணெய் கொப்பரையில் போடப்பட்டாலும் கூட அவர் நாடு கடத்தப்பட்டு அந்த வெளிப்படுத்தல் விசேஷத்தை எழுதுகிற ஒரு காற்றை பார்க்கிறோம். எல்லாருமே பாடுகளை அனுபவித்த ஒரு காற்றை பார்க்கிறோம். அது அவருடைய நிமித்தமாக பாடுபடும் போது கடைசி காலத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கடைசி காலத்திலும் நிர்பந்தமான நிலைமைகள், காரணம் காரியங்கள் வித்தியாசமாக மாறுதலாக இருக்கும்போது நாமத்திலிருந்து விடுபட முடியாது, நாம் பின்வாங்கி போக முடியாது. கர்த்தருக்காக தைரியமாக நிற்க வேண்டியவர்கள். காரணம் என்னவென்றால் நீதிமான்கள் சிங்கத்தை போல் தைரியமாக இருப்பார்கள் என்று எழுதப்பட்ட வார்த்தைப்படி நாம் விசுவாசத்தில் நிற்கக்கூடியவர்கள், தைரியமாக நிற்கக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கடைசி காலத்தில் என்ன நடக்கும் என்று சொல்லி பார்த்தால் தேவாலயத்துக்கு முன்பதாக எழுப்பி துன்பப்படுத்தப்படுவீர்கள், வாரால் அடிக்கப்படுவீர்கள். அதுபோல ராஜாக்களுக்கு முன்பாகவும் தேசாதிபதிகளுக்கு முன்பதாகவும் எழுதி கொண்டு விடும்போது எந்தத்தை பேசுவோம் என்று சொல்லி கவலைப்படாதீர்கள். பேச வேண்டியது அந்த நாளில் அந்த நேரத்தில் உங்களுக்கு அருளப்படும். பேசுகிறவர்கள் பிதாவின் ஆவியானவரே என்று சொல்லி இந்த விதமான வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம் என்றால் கண்டிப்பாக நம்மால் பேச முடியாத காரியத்தை அவர் நமக்குள் இருந்து பேச வைக்கும் போது எதிர் நிற்க முடியாதும் எதிர் பேச முடியாதுமான வார்த்தைகளை அவர் தருகிற தேவனாயிருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே வேதனையானவர்கள் அந்த யோவானும் வேதமும் அந்த பிறவி சப்பானியை சுகமாக்கின சமயத்தில் இந்த நாமத்தை குறித்து எவ்வளவு வேணும் நீங்கள் பேசக்கூடாது என்று சொல்லி சொன்னபோது, தேவனுக்கு செவி கொடுப்பதை பார்க்கிறோம், உங்களுக்கு செவி கொடுப்பது உத்தமமாக இருக்குமோ என்று சொல்லி தைரியமாக பேசுகிறார்கள். அவர்களுக்கு முன்பதாக சுகமாக்கப்பட்ட அந்த சப்பானி இருக்கும்போது அந்த மனுஷருக்கு முன்பதாக எதையும் சொல்லவும் முடியல, பேசவும் முடியல. ஆனால் அற்புத அடையாளங்கள் மூலமாக தேவன் தம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நியாயத்தை உண்டு பண்ணுகிறார். ஒரு நிதானத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு விரோதமாக எந்த காரியத்தையும் பேச முடியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்துவினுடைய நியாயப்பிரமாணத்தினாலே ஒரு மனுஷன் விடுதலையாக்கப்பட முடியாத சூழ்நிலை காரியங்கள் இருக்கக்கூடிய நியாயப்பிரமாணம் முழுவதையும் கடைபிடிக்க முடியாத சூழ்நிலையிலே எனக்காக ஒரு தெய்வம் மரித்திருக்கிறார், எனக்காக ஒருத்தர் ஜீவனை கொடுத்திருக்கிறார், ரத்தம் சிந்திருக்கிறார், அவர் என்னை விடுதலையாக்க முடியும், அவரால் விடுதலையாக்க முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி விசுவாசிக்கும் போது நம்மையும் விடுதலையாக்குகிற ஒரு அனுபவத்துக்குள்ளே உருவாக்குகிற தேவனாயிருக்கிறார். ஆகவே கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவன் ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பது பிரமாணத்திலிருந்து விடுதலையாக்கிட்டேன் என்று சொல்லி பார்க்கிறோம். பாவத்துக்கு சம்பளம் உண்டு என்றால் சம்பளம் இல்லாமல் யாரும் வேலை செய்ய மாட்டார்கள். இதுபோல மாம்ச சிந்தையெல்லாம் மரணமாக இருக்கிறது. அதே சமயத்தில் 6ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது ரோமர் 8ஆம் அதிகாரத்தில் மாம்ச சிந்தை மரணம், ஆவின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமும் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ சிந்தை, அப்போ உள்ளான காரியத்திலே இதயத்திலே சிந்தையிலே பார்க்கும்போது ரெண்டு விதமான சிந்தை இருக்கிறது. மாம்ச சிந்தையும் இருக்கிறது, ஆவியின் சிந்தையும் இருக்கிறது. ஆவியின் சிந்தை ஆவிக்கு நேராக வழிநடத்தும் போது, ஆவிக்குரியவர்களாக மாற்றும் போது இந்த மாம்சத்தின் கிரியைகள் எல்லாவற்றையும் வெறுத்து தள்ளக்கூடியவர்களாக மாறிவிடுகிறோம். அதே ஒருவன் தான், அதே மனுஷர்கள் தான் அவர் உள்ளான காரியங்களை பார்க்கிற தேவனாய்க்கார், நம்முடைய இதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனாய்க்கார். இந்த இதயம் கேடு உள்ளதும் திருக்குள்ளதுமாக இருக்கிறது. இந்த கேடுகள் திருக்குகள் மாற்றப்பட்டு செம்மையான இதயமாக மாறும்போது அந்த இதயத்திலே அவர் வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் விடுதலை ஆக்குகிற ஒரு கருத்தை பார்க்கிறோம். அப்படியானால் நம்மையும் விடுதலையாக்கி அவருடைய பாதையிலே கொண்டு வந்திருக்கிறார் என்றால் அவருக்காக நிற்கக்கூடியவர்களாக கடைசி வரைக்கும் நிற்க வேண்டும். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அதிகமாக நாம் ஜெபித்து ஜெயம் பெறும்போது அந்த ஜெபமானது பாவ வாழ்க்கையை உதவி செல்லக்கூடியதாக இருக்கிறது. பாவத்தின் உமது காரியத்துக்கு மரணமாக இருக்கக்கூடிய அந்த சரப்பிரதான மரணமாக இதை எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம் என்னவென்றால், இந்த மரணம் பொதுவான மரணமாக இருந்தாலும் கூட இரண்டாம் மரணம் பயங்கரமான ஒரு காரியம் என்றால் அழுகையும் பற்கடிப்பும் உள்ள இடம், அந்த இடத்துக்கு யாருமே போகக்கூடாது என்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்து உலகத்தை நியாயம் தீர்ப்பதற்காக வராமல் தன்னுடைய ஜீவனை கொடுத்து மீட்கும்படியாக வந்திருக்கிறார். பாவிகளை ரட்சிக்கும்படியாக கிறிஸ்து உலகத்தில் வந்தார் என்றால், இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை பெறும்போது அந்த மனுஷன் புது சிருஷ்டியாக மாறும்போது புதிய உற்சாகத்தோடு அவை அந்த கிறிஸ்துவின் அன்பின் நிமித்தமாக அவருடைய அன்பை விட்டு நம்மை எந்த சக்தியாலும் பிரிக்க முடியாது என்பதை குறித்து தான் பின்னால் உள்ள காரியத்தில் பார்க்கும்போது கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார் என்று சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். ஒரு மனுஷன் ஆண்டுக்கு விரோதமாக காரியங்களில் ஈடுபட்டாலும் கூட அந்த மனுஷனை வேறு பிரித்து தமனுக்காக தெரிந்து கொள்ளும் போது அவர் பாவியான ஒரு மனுஷனாக இருந்தாலும் கூட பாவத்திலிருந்து விடுதலையாக்கும் போது அந்த மனுஷனுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் சமாதத்தையும் அருகிய ஒரு காட்டு பார்க்கிறோம். ஆகவே நிர்பந்தமான நிலைமையிலிருந்து ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குகிறார். அந்த பவுலப்போஸ்தலனை விடுதலையாக்கி அவருக்காக நான் மறிக்கவும் ஆயத்தமாயிருக்கிறேன் சொல்லி எருசலேமில் போய் சாட்சி சொல்லும்படியாக அவர் விரும்புகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அவரை கருத்து கேட்டுக்கொண்டு அழும்போது என்னை மிகவும் துக்கப்படுத்துகிறீர்கள், அவருக்காக நான் ஜீவனை கொடுப்பதற்கு பெருக்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் சொல்லி தன்னுடைய அந்தஸ்து ஆஸ்தி எல்லாவற்றையும் முதலில் தள்ளிவிட்டு எல்லாவற்றையும் குஷ்டம் குப்பையும் நஷ்டம் என்று விட்டு அவரை பின்பற்றுகிற ஒரு காட்சி பார்க்கிறோம். அவரை பின்பற்றி வர வேண்டும் என்றால் மனுஷகுமாரனுக்கு தலை சாய்க்க இடமில்லை என்றால் அப்போ நமக்கு இந்த உலகத்தில் என்ன இருக்கும் எப்படி இருக்கும் என்பதெல்லாம் அறிய முடியாது. ஆனால் அவருக்காக நிற்கக்கூடிய ஒரு காரியத்தை பார்க்கும்போது இந்த உலகத்திலே உபத்திரங்கள் இருந்தாலும் இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடப்படுகிற என்று சொல்லி பார்க்கிறோம். மகிமையான ராஜ்யத்தை நமக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறபடினாலே அந்த மகிமையான ராஜ்யத்தை சென்றடையும் போது அதில் பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். ஆனால் பாடு இல்லாமல் பரலோகம் இல்லை. அந்த பரலோக ராஜ்யத்தின் நிமித்தமாக நம்மை நாம் தகுதிப்படுத்திக் கொள்ளும்போது, நமக்கு சத்தியத்தை சத்தியமாக ஏற்றுக்கொள்ளும் போது, உலகத்தில் உபத்திரங்கள் இருந்தாலும் உபத்திரத்தை பாராதபடி உபத்திரம் சகித்த அந்த இயேசு கிறிஸ்துவை அந்த சிலுவையை நோக்கி பார்க்கும்போது இந்த கல்வாரி சிலுவையிலிருந்து தேவன் நம்மை அனுதினமும் பார்த்து நம்மை விடுதலையாக்குகிற ஒரு காத்து பார்க்கிறோம். அவை சிலுவை குறித்த மேன்மை காட்ட வேண்டியது நமக்கு அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. தேவையான ஒரு காரியத்தை நாம் கண்டுகொள்ளும் போது, தேவையானதை பிரித்துக் கொள்ளும் போது நல்ல பங்கை நாம் அடைய முடியும். அந்த நல்ல பங்கு இந்த உலகத்தில் யாரும் தர முடியாது, யாரும் கொடுக்க முடியாத ஒரு காரியத்தை தேவன் நமக்கு தந்து ஆசீர்வதிக்கிற தேவனாகிறார். இப்படிப்பட்ட கிருபையின் நிமித்தமாக நாம் இந்த உலகத்தில் பாடுபட வேண்டியது இருந்தாலும் கூட இக்காலத்து பாடுகள் இனி வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடப்படத்தக்கதாக என்று சொல்லி படிக்கிறோம். மகிமையான ராஜ்யத்தை சுதந்திரிக்கும்படியாக நம்மை தெரிந்து கொண்ட தேவனை நாம் அதிகமாக ஸ்தோத்திரத்தை மகிமைப்படுத்துவோம், மகிமையிலே நிறைந்திருப்போம். மகிமையின் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.
ஆமென்.